ஒரு நிமிஷம் கேளுங்க. பத்தாயிரம் ஸ்டெப்பு ஒரு நாளைக்கு நடக்கணும் அப்படின்ட்டு ஒரு கோல் நம்மளே செட் பண்ணிக்கிறோம். அது பண்ணுறோமா பண்ணலையா, அது எப்படி செய்யலாம்? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A V I B E S. இப்போ அஞ்சு பாயிண்ட் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் எந்த பொசிஷனில் இப்போ இருக்கீங்களோ, ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப்பு, மூவாயிரம் ஸ்டெப்பு, எதில் இருக்கீங்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எஸ்டிஆர்ஏவிஏ ஸ்ட்ராவா அப்படின்ட்டு ஃப்ரீ ஆப் இருக்குங்க. மொபைலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வாக் ஆரம்பித்தோடனே ஆன் பண்ணிக்கோங்க. அது வாக் முடிச்சோடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. அது வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ ஸ்டெப் கவுண்ட்டுமே அது கொடுக்கும் உங்களுக்கு. நிறைய ஆப்ஸ் இருக்குது. இதில் இந்த ஆப் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கிறது நான் பழக்கப்படுத்தின யூஸ் பண்ணதில் எனக்கு தெரிய வந்தது. மூவாயிரத்தில் இப்போ இருக்கீங்க, நாலாயிரத்தில் இருக்கீங்க, அப்படி ஏதாவது ஒரு நம்பரில் இருக்கீங்கன்னா அந்த நம்பர்லேருந்து மினிமமாக ஒரு பத்து பர்சன்ட் ஒரு வாரத்துக்கு அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இது வந்து டெய்லி செய்யணுமா நான் அப்படின்னா வாரத்துக்கு மூணு இல்லாட்டி நாலு தடவை செய்யுங்க. ஆனால் ரிமைனிங் டேஸ் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், ஒரு நாள் டோட்டல் ரெஸ்ட், இது பாடிக்கு தேவைங்க. இது பண்ணிங்க. நான் ரெண்டாவது பாயிண்ட்டு, நடக்க சரியான ஒரு வழி வேணும், எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும், அப்போ தான் நான் நடப்பேன் அப்படிங்கிறத விட்டுருங்க. மூணாவது பாயிண்ட்டு, குட்டி குட்டியாக அந்த பத்தாயிரம் ஸ்டெப் எல்லாரும் காலையிலே முடிக்கிறது இல்லை, சில பேர் சாயந்தரம் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன செய்யலாம்னா இன்டர்மிட்டன்ட்லி, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம், சாப்பிட்றதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படின்ட்டு ஒரே தெரியாக நீங்கள் பத்தாயிரத்தையும் ஒரே சமயத்தில் முடிக்கணும்னு இல்லாமல் குட்டி குட்டியாக ஒரு ஐநூறு ஸ்டெப்பு, ஒரு நானூறு ஸ்டெப்பு அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா எண்ட் ஆஃப் டே தெரிய வரும். நாலாவது பாயிண்ட்டு, நீங்கள் அந்த நடக்கிற நேரம் வந்து பர்ச்சேஸுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி காரை கொஞ்சம் முன்னாடி நிறுத்திட்டு கொஞ்சம் நடக்கலாம். அப்படி இல்லையா உங்கள் ஃப்ரெண்டோட பேசணும்னு நினச்சிங்கன்னா பேசுகிறப்ப நீங்கள் அந்த கால் எடுத்துக்கலாம். இல்லை அஃபிஷியல் கால் செய்கிறீங்க, உங்களுக்கு ஸ்க்ரீன் தேவையில்லை, அது இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அஃபிஷியல் கால்லையுமே நீங்கள் எடுத்துகிட்டு நடந்துக்கிட்டே நீங்கள் பேசலாம். இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, இந்த பத்தாயிரம் ஸ்டெப் நடந்தே ஆகணும்னு ஒரு ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகாதீங்க. நடக்கலைன்னா என்ன, அடுத்த நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் வரணும். ஆனால் எப்பவுமே நடக்கலைன்னா என்ன அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நடைப்பயிற்சி நமக்கு உடம்புக்கு நல்லது. ஆல்டர்னேட் டேஸ் செய்யுங்க. ஆல்டர்னேட் டேஸ் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்க. கட்டாயமாக முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா மசில் ஸ்ட்ரென்த் வேணும் உங்களுக்கு. அதுக்கு தகுந்த வெயிட் ட்ரைனிங் நீங்கள் பண்ணி ஆகணும். ஜிம் போகணும்னு அவசியம் அப்படின்னு சொல்லலை. நீங்கள் டம்பிள்ஸ் வச்சு பண்ணலாம், பேர்பெல் வச்சு செய்யலாம், இல்லாட்டி கெட்டில் பெல் வச்சு செய்யலாம், எதையாவது வச்சு ரெசிஸ்டன்ஸ் பேண்டை கூட வச்சு செய்யலாம். அந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்க தான் செய்யணுங்க. உங்கள் உடலை நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா வயதானப்ப உங்களை நீங்கள் நல்லா வலுவாக வச்சுக்க முடியும். Thank you so much. Bye bye.